Idiyappam பண்ணுறதுக்கு நான் 2 நேந்திரம் பழம் எடுத்திருக்கேன். நம்ம வந்து இப்போ வேக வச்சிடலாம். இட்லி பாத்திரத்தில் ஒரு செம்பளவுக்கு தண்ணி ஊற்றி வாழைப்பழத்தை கட் பண்ணி இதில் வேக வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் கிட்ட வேகட்டும், அதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். 10 நிமிஷம் கழித்து எடுத்து பார்த்தா நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். இப்போ எடுத்து ஆற வச்சிடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா அந்த தோலை உரிச்சிட்டு அதுக்கப்புறம் அதுக்குள்ளே உள்ள ஒரு நார் மாதிரி நடுவில் இருக்கும் பார்த்திங்களா, அதை நம்ம எடுத்துடணும். அப்போ தான் நம்ம அரைக்கிறப்ப வந்து அந்த வாழைப்பழம் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த இது மாதிரி பார்த்திங்கன்னா உள்ள நார் இருக்குது பார்த்திங்களா, இந்த மாதிரி எடுத்துடணும். அது வந்து ஒரு மாதிரி குருணை குருணையாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதாவது குட்டி குட்டியாக விதைகள் இருக்குது பார்த்திங்களா, அந்த மாதிரி இருக்கும். அதை எடுத்துட்டு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சோம்னா தான் அந்த வலுவழுப்பாக இருக்கும். இல்லைன்னா அந்த விதையெல்லாம் இதோட போட்டு அரைச்சோம்னா ஒரு மாதிரி கொரகொரப்பாகவே இருக்கும். நம்ம idiyappam புளியிறப்ப பார்த்திங்கன்னா அந்த ஓட்டையில் வந்து இது வெளியில் வராது. அதுக்காக இது உள்ளே இருக்கிறத நம்ம வெளியில் எடுத்துடணும். இப்போ நம்ம வந்து அரைச்சி எடுத்துடலாம். பார்த்திங்கன்னா நல்லா வலுவழுப்பாக நல்லா ஒரு பேஸ்ட் போல் அரைச்சி எடுத்துட்டோம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நான் இந்த கப்பில் ஒரு கப் பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். அது நார்மலாக நம்ம வீட்டில் இருக்கிற பச்சரிசி மாவு, நீங்கள் கடையில் வாங்குகிற பச்சரிசி மாவு எது வேணாலும் இருக்கட்டும், அதை எடுத்துக்கோங்க. அதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கலந்துட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா நேந்திரம் பழம், அதையை வந்து இதில் சேர்த்துட்டு பிசைஞ்சிடலாம். உடனே தண்ணி ஊற்றக்கூடாது. பழத்தில் எந்த அளவுக்கு ஈரப்பதம் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு அப்புறமா தண்ணி ஊற்றி நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணும். எப்பயும் நம்ம இடியாப்பத்துக்கு செய்வோம் இல்லையா கெட்டியாக, அந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துடணும். ரொம்ப ஈஸியான வேலை தான், ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. வாழைப்பழத்தை வந்து நம்ம வேக வச்சு எடுத்து இதில் அரைச்சி போட போகிறோம். இதுதான் அதுலேயே அந்த டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ மாவு ரெடியாக இருக்குது நமக்கு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நான் வாழை இலையில தான் பிழிஞ்சு எடுக்க போகிறேன். உங்களுக்கு வேணுங்கன்னா நீங்கள் இட்லி பாத்திரத்தில் பிழிஞ்சிக்கலாம், இல்லைன்னா நீங்கள் இடியாப்பத்துக்கு தனியாக தட்டு வச்சுருந்தீங்கன்னா அதில் கூட பிழிஞ்சிக்கலாம். அது வந்து உங்கள் விருப்பத்தை பொறுத்து. எனக்கு வாழை இலையில் பிழிஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக தான் இதை எடுத்திருக்கேன். இடியாப்ப உலக்கில் வந்து உள்ளே நல்லா எண்ணெய் தடவிக்கோங்க, அப்போ தான் மாவு வந்து ஒட்டாமல் வரும். இப்போ அந்த வாழை இலை மேலே நம்ம துருவி வச்ச தேங்காயை கொஞ்சமாக தூவிக்கலாம். நிறைய வேணால், ஓரளவுக்கு லைட்டாக அந்த படற மாதிரி தூவிட்டு அதுக்கு மேலே நம்ம இடியாப்பத்தை புழிஞ்சு எடுத்துடலாம். அவ்வளோதான். இந்த அளவுக்கு ரொம்ப மொந்தமாகவும் பிழிய வேணாம். லைட்டாக அந்த லேயர் வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்கிற அளவுக்கு நமக்கே புரியும். இந்த அளவுக்கு புழிஞ்சாதான் நம்ம சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா உதிரி உதிரியாக வரும் அப்படின்னு நமக்கே தெரியும் பார்த்திங்களா, அந்த மாதிரி புழிஞ்சிக்கோங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சிடலாம். எப்பயும் போல தான் நம்ம இட்லி தட்டை மேலே வச்சுட்டு அது மேலே அந்த வாழை இலைகளை தூக்கி வச்சோன்னா மூடி வச்சிடலாம். இப்போது மூடி வச்சு ஒரு 8லேருந்து ஒரு 10 நிமிஷம் கிட்ட வேக வச்சோன்னா சூப்பராக வெந்து வந்துடும். பாருங்கள், அருமையாக வெந்திருக்கு பாருங்கள். வாழை இலைக்கு மேலே மேலே வச்சுருக்கோம், ஒட்டுமோ அப்படின்னு நீங்கள் யோசிப்பீங்க. அந்த மாதிரியெல்லாம் ஒட்டாது, நல்லா ஈஸியாகவே இருக்கும் உங்களுக்கு. இப்போ நம்ம எடுத்துகிட்டு ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம்.
பாருங்கள், நம்ம மேலே தேங்காய் துருவல் துருவின மாதிரியே ஆயிடுச்சு பார்த்திங்களா. இது மேலே கொஞ்சம் சர்க்கரை தூவிட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். சர்க்கரை இல்லைன்னா வெல்லம், நாட்டு சர்க்கரை, அப்புறம் இது கூட தேங்காய் பால், இந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் ஊற்றிக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். காலையில் Breakfast டுக்கு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா எப்பயுமே நம்ம idiyappam செய்வோம். இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டில் நீங்கள் idiyappam பண்ணிங்கன்னா வீட்டில் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நம்மளுக்குமே இது வந்து ஒரு ஆசையாக இருக்கும். கலரும் பார்த்தீங்கன்னா அந்த லைட்டாக ஒரு எல்லோ கலரில் இருக்கிறப்போ நமக்கு வந்து இது என்ன அப்படின்னு சொல்லி ஒரு நம்ம வீட்டில் இருக்கிறவங்க டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இதே போல் நீங்களும் இந்த மாதிரி idiyappam செஞ்சு பாருங்கள். எப்பயுமே நார்மலாக வெறும் மாவு மட்டும் போட்டு idiyappam செய்கிறத விட இந்த மாதிரி நேந்திரம் பழம் சேர்த்து போட்டு நீங்கள் வந்து idiyappam செஞ்சிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும்.
ஒரு கடாய் வச்சுட்டு இந்த மாதிரி சின்ன கப்பில் ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கிறேன். வெள்ளை ரவை. இப்போ இதை வறுத்தரலாம். கொஞ்சம் எண்ணெய் இல்லைன்னா நெய் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நல்லா வறுத்துருவோம். நல்லா அந்த ஒரு மணம் வரணும், அது போல் நல்லா கருக விடாமல் வறுத்துக்கலாம். இது போல் நல்லா அந்த மணம் வர வரைக்கும் வறுத்தாச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை மாற்றி வச்சிடலாம். கடாயோடையே வச்சோம்னா அடியிலெல்லாம் கருகிரும், அதனால் வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிடலாம். kichadi யை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் எண்ணெய் வந்து தாராளமாக ஊற்றிக்கோங்க. அப்போ தான் அந்த நம்ம சாப்பிட்றப்போ அந்த இறுக்கம் கொடுக்காம நல்லா கொல கொலப்பாக இருக்கும். அதனால் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்தே ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் கடுகு உளுந்து, கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சம் கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பு வந்து ரொம்ப கருக விடாமல் வறுத்துக்கணும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஒரு 3 வெள்ளை பூண்டு, ஒரு பச்சை மிளகாய், அடுத்ததாக பெரிய வெங்காயம் கொஞ்சம், ஒரு வெங்காயத்தில் பாதி வெட்டிக்கோங்க போதும். அடுத்து கருவேப்பிலை. வெங்காயம் வதங்கினதும் நான் வந்து கேரட்டில் ஒரு சின்ன கேரட்டில் பாதி வெட்டியிருக்கேன். நம்ம காய் வந்து அதிகமாக சேர்க்க தேவையில்லை. பீன்ஸ் வந்து ஒரு 2 பீன்ஸ், அப்புறமா பச்சை பட்டாணி இந்த மாதிரி நம்ம கையில் ஒரு கை கூட தேவையில்லை, கொஞ்சம் இந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டோம்னா போதும். எல்லாமே கொஞ்சம் 100 கிராம் இருக்கிற அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதை நல்லா வதக்கிடுவோம். இது கூடயே ஒரு அரை தக்காளி. நம்ம 4 பேர் சாப்பிடக்கூடிய ஒரு ஃபேமிலிக்கு நம்ம இந்த அளவுக்கு காய்கறி போட்டாலே போதும், அதுவே அதிகம்தான். காய், வெங்காயம், பட்டாணி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. நான் வந்து கொஞ்சமாக ஒரு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறேன். அதாவது நம்ம இப்படி இந்த மாதிரி நம்ம உப்பெல்லாம் எடுத்தோம்னா எந்த அளவுக்கு எடுப்போமோ அந்த மாதிரி கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கியாச்சு. இந்த டைமில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் இதையும் வதக்கிடுவோம். அவ்வளோதான், வதக்கியாச்சு. அடுத்ததாக ரவை சேர்த்துருவோம்.
ரவையை சேர்த்து இது போல் நல்லா அந்த காய் கூட நல்லா கலந்து விட்டுறணும். இப்போ அடுப்பை வந்து நான் சிம்மில் தான் வச்சுருக்கேன். இப்போ பக்கத்து அடுப்பில் பார்த்திங்கன்னா நான் வந்து சுடு தண்ணி வந்து காய வச்சுருக்கேன். அதை வந்து இதில் சேர்த்துருவோம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு. அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து நல்லா கொல கொலப்பாக கிடைக்கும். இந்த கப்பில் தான் நான் 1 கப் ரவை எடுத்தேன். இதில் 4 கப் அளவுக்கு சுடு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மூடி வச்சிடலாம். கொஞ்சம் தண்ணி வற்றட்டும். பார்த்திங்கன்னா தண்ணி வந்து நல்லா வத்திருச்சு. நல்லா ரவையும் பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இந்த டைமில் கொஞ்சம் மல்லித்தழை தூவிடலாம். அருமையான ஒரு kichadi ரெடி. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். அருமையாக பார்த்திங்கன்னா அப்படியே பஞ்சு போல் இருக்குது. இந்த மாதிரி kichadi செய்கிறது நம்ம எப்பயுமே உப்புமா செய்வோம். உப்புமா வந்து யாருக்குமே பிடிக்காது. ஆனால் உப்புமா ரவையில் செய்கிற kichadi மட்டும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஹோட்டலுக்கெலாம் போனோம் அப்படின்னாலே, வெஜ்ஜு ஹோட்டலுக்கெலாம் போனோம்னாலே இந்த மாதிரி kichadi தான் நம்ம வாங்கி சாப்பிடுவோம். வீட்டில் செய்கிற உப்புமா பிடிக்காது. ஆனால் ஹோட்டலில் செய்கிற வந்து kichadi வந்து நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அதே போல் டேஸ்ட்டில் நல்லா அப்படியே கொல கொலப்பாக பஞ்சு போல் இருக்கிற மாதிரி ஒரு kichadi நம்ம செஞ்சுருக்கோம். கிச்சடிக்கு வந்து நம்ம செய்கிறது மெயினாக என்னென்னா, நம்ம கொஞ்சம் எண்ணெய் ஊற்றினாலும் சரி நெய் ஊற்றினாலும் சரி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிட்டோம்னா அந்த கொல கொலப்பு வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெயோ நெய்யோ நீங்கள் கம்மியாக சேர்த்துட்டிங்கன்னா சீக்கிரமே அது வந்து இறுகி போயிடும், உங்களுக்கு கொல கொலப்பு கிடைக்காது. அதனால் கொஞ்சம் அதிகமாக நார்மலாக ஊற்றுறத விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்து ஊற்றிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதே மெத்தடில் kichadi செஞ்சு சட்னியோ சாம்பாரோ வச்சு சாப்பிடுங்க. காலையில் breakfast சூப்பராக முடிஞ்சிடும்.
1 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். அதை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல், ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம், தேவையான உப்பு போட்டு கலந்துடலாம். இதில் தண்ணி ஊற்றி நல்லா கெட்டியாக சப்பாத்தி மாவு போல் பிசைஞ்சிக்கலாம். மாவு வந்து பிசைஞ்சாச்சு. நம்ம உருண்டை பிடிக்கிற அளவுக்கு பார்த்துட்டு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி உருண்டை வந்து ஒரு சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். எல்லா மாவுமே நம்ம உருண்டை பிடிச்சிக்கணும். மாவெல்லாம் இந்த மாதிரி உருண்டை பிடிச்சாச்சு. இப்போ இதை வேக வச்சிடலாம். ஒரு பாத்திரம் வச்சு ஒரு செம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி கொதிக்கட்டும். தண்ணி வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இது மேலே அந்த ஸ்டீமர் வச்சிடலாம். வச்சுட்டு அதுக்கு மேலே நான் வந்து இட்லி துணி போட்டிருக்கேன். கொஞ்சம் இட்லி துணியை ஈரம் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே போட்டிருக்கேன். அதுக்கு மேலே துணி வச்சு துணிக்கு மேலே அந்த மாதிரி உருண்டைகள் எடுத்து வச்சிடலாம். உருண்டைகளை வச்சாச்சு. இப்போ மூடி வச்சிடலாம். 10 நிமிஷத்துக்கு வேகட்டும். அதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம். அரை மூடி தேங்காய் துருவி எடுத்து வச்சுருக்கேன். அது மிக்சி ஜாரில் போட்டுடலாம். இதில் தண்ணி சேர்த்துருவோம். இந்த டம்ளரில் 1 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதை அரைச்சி பால் எடுத்துடலாம். தேங்காய் அரைச்சாச்சு. இப்போ வடிகட்டிடலாம்.
தேங்காய் பால் எடுத்தாச்சு. இதில் சர்க்கரை சேர்த்துக்கலாம். 1, 2, 3. இந்த ஸ்பூனில் 3 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை, ஏலக்காய் 3. இதை கலந்துருவோம். வேக வச்சிருக்கோம் இல்லையா, அது வேகிறதுக்குள்ளே இந்த சர்க்கரையும் கரைஞ்சி நல்லா மணம் வந்துடும், இந்த ஏலக்காயோட மணம். அதுக்கப்புறமா எடுத்து பார்த்துக்கலாம். ஒரு 10 நிமிஷம் கிட்ட நல்லா வேக வச்சுட்டோம். நல்லா பார்த்தீங்கன்னா வெந்திருக்கு பார்த்தீங்களா, நல்லா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா வெந்து வந்திருக்கு. மேலே மேலே நம்ம போட்டாலும் வெந்து மேலே நம்ம எடுக்கிறப்போ நம்ம பிரித்து எடுக்கலாம். அந்த மாதிரியெல்லாம் ஸ்பூன் வச்சு எடுத்து விட்டுட்டோம்னா அது தனித்தனியாக பிரிஞ்சு வந்துடும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான். இப்போ வந்து தேங்காய் பாலும் நல்லா அந்த சர்க்கரையெல்லாம் கரைஞ்சி ரெடியாக இருக்குது. இந்த கொழுக்கட்டையும் ரெடியாக இருக்குது. இப்போ ஒரு பவுலில் நம்ம இந்த கொழுக்கட்டையை ஒரு இதில் சேர்த்துடலாம். ஓரளவுக்கு நம்ம கை பொறுக்கிற சூடு இருக்கிறதுனால தான் நான் கையில் பிடிக்கிறேன். இல்லைன்னா நீங்கள் ஸ்பூன் வச்சு தள்ளிக்கோங்க. இந்த மாதிரி கொழுக்கட்டை பண்ணி அதுக்கு மேலே நம்ம தேங்காய் பால் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதையே ஊற்றி ஒவ்வொரு ஸ்பூன் தேங்காய் பாலும் ஒரு கொழுக்கட்டையும் எடுத்து சாப்பிட்றப்போ டேஸ்ட் அவ்வளோ அருமையாக இருக்கும். நம்ம வீட்டில் Breakfast டுக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் எவ்வளோ தேவைன்னு பார்த்து ஒரு பவுலில் போட்டு தேங்காய் பால் ஊற்றி கொடுத்துட்டிங்கன்னா அவங்கவுங்க தனித்தனியாக சாப்பிட்டுக்கிடுவாங்க. ஒவ்வொரு ஸ்பூன் தேங்காய் பாலுக்கும் ஒவ்வொரு உருண்டைகளை வச்சு நம்ம சாப்பிட்றப்போ டேஸ்ட் அவ்வளோ அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இதே மெத்தடில் நீங்களும் Breakfast டுக்கு செஞ்சு பாருங்கள். இல்லைன்னா சாயங்கால நேரத்தில் டிஃபன்லாம் செஞ்சு சாப்பிட்ற பழக்கம் இருக்கும் நிறைய பேருக்கு. அந்த மாதிரி இருக்கிற நேரத்தில் சட்டுன்னு இந்த மாதிரி தேங்காய் பால் எடுத்து கொஞ்சம் மாவு போட்டு கொழுக்கட்டை பண்ணிவிட்டு இந்த சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ஒரு பாத்திரத்தில் 1 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மாவு பிசைஞ்சுக்கலாம். நம்ம புட்டு பதத்துக்கு எப்படி எப்பயுமே பிசைவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துடலாம். இப்படி நீங்கள் கையில் பிடிச்சி பார்த்தீங்கன்னா நல்லா உருண்டை பிடிக்கிற மாதிரி வந்துச்சுன்னா மாவு நீங்கள் வந்து நல்லா பிசைஞ்சிருக்கீங்கன்னு அர்த்தம். அடுத்து இதில் அரை கப் அளவுக்கு கேரட் துருவல் சேர்த்துக்கிறேன். அடுத்து அதே மாதிரி அதே கப்பில் அரை கப் அளவு தேங்காய் துருவல். இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ புட்டுக்கு மாவு வந்து ரெடியாக இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு நேந்திர வாழைப்பழம் எடுத்திருக்கேன். அதையே சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதையும் நம்ம வந்து புட்டு மாவு கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை ஒரு ஸ்பூன் வச்சு கலந்து விட்டுறலாம். இப்போ இதை வேக வச்சுருவோம். புட்டு வேக வைக்கிறதுக்காக ஒரு பாத்திரம் வச்சு அதில் தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து ஸ்டீமரில் தான் வேக வைக்கிறேன். அதனால் அதுக்கு மேலே ஸ்டீமர் எடுத்து வச்சுட்டு அதில் ஒரு வாழை இலையோ இல்லை துணியோ ஏதோ ஒன்று போட்டுட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை அதில் சேர்த்துடலாம்.
சேர்த்துட்டு இப்போ மூடி வச்சிடலாம். மூடி வச்சதுக்கப்புறமா ஒரு 8லேருந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். புட்டு வேக வச்சு பார்த்திங்கன்னா 8 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ எடுத்து பார்க்கலாம், அருமையாக வெந்திருக்கு. இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு பரிமாறிக்கலாம். இதே மாதிரி புட்டு செஞ்சு மேலே கொஞ்சம் சர்க்கரை சேர்த்துட்டு, இல்லைன்னா நாட்டு சர்க்கரை, இல்லைன்னா வெல்லம், எது வேணாலும் உங்களுக்கு விருப்பப்பட்ட இனிப்பு வகையை சேர்த்துட்டு இது காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ இல்லை ஸ்நாக்குக்கோ குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதே சமயம் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். எல்லோரும் அடிக்கடி இதே போல் செய்யுங்கன்னு சொல்கிற அளவுக்கு ரொம்ப ருசியாக இருக்கும். அது கூட வாழைப்பழம் சேர்த்துருக்கோம், அப்புறமா தேங்காய் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால சர்க்கரை சேர்த்து அது கூட சாப்பிட்றப்போ இன்னும் டேஸ்ட் வந்து அதிகமாக இருக்கும். இதே போல் மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
நான் வந்து இது போல் 4 பிரெட் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து ஒரு பவுல் வச்சுட்டு அதில் ஒரு 10 பூண்டு பொடியை அந்த மாதிரி வெட்டி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா நைஸாக வெட்டி எடுத்துக்கோங்க. அதையே ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். அப்புறமா கொஞ்சமாக மல்லித்தழை, 1/4 ஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ், 1 ஸ்பூன் அளவுக்கு பட்டர், இது சேர்த்துட்டு நல்லா கலந்துருவோம். நல்லா சாஃப்டாக இந்த மாதிரி எல்லாத்தையும் மொத்தமாக போட்டு கலந்ததுமே இந்த மாதிரி ஒரு பேஸ்ட் பக்குவத்தில் வந்திருக்கும். இதையே நம்ம ப்ரெட்டில் வந்து தடவி எடுத்துக்கலாம். நான் வந்து 4 ப்ரெட்லேயுமே இது போல் தடவி எடுத்துக்கிறேன். ப்ரெட்டில் இந்த மாதிரி தடவுனதுக்கு அப்புறமா இந்த மாதிரி சீஸை வந்து இது போல் துருவி எடுத்திருக்கேன். அதே ப்ரெட்டில் சேர்த்துக்கலாம். மேலே இந்த மாதிரி தூவி விட்டுக்கோங்க. நல்லா உங்களுக்கு எந்த அளவுக்கு சீஸ் பிடிக்குமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கு மேலே நம்ம இன்னொரு ப்ரெட்டை எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதே மேலே வச்சு கவர் பண்ணிவிட்டு மறுபடியும் அந்த கார்லிக் மிக்ஸ் எடுத்து தடவிக்கலாம். மேலே வந்து லைட்டாக தடவிக்கிட்டால் போதும். இப்போ ரெடியாக இருக்குது. இதே போல் இன்னும் 2 ப்ரெட் இருக்கு இல்லைங்களா, அதையும் சேர்த்து தடவி எடுத்துக்கலாம். இப்போது ஒரு பேன் வச்சு அதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கலாம். அதில் ப்ரெட் எடுத்து வச்சிடலாம். இன்னொரு பக்கம் வந்து நம்ம வந்து இந்த கார்லிக் பேஸ்ட் வந்து தடவாமல் இருக்கோம் பார்த்தீங்களா, அதுலேயும் லைட்டாக தடவிக்கலாம். அப்போ நாலு பக்கம் ப்ரெட்லேயுமே நம்ம இந்த மாதிரி தடவிட்டோம். அப்போ நம்ம சாப்பிட்றதுக்கு வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ வந்து அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கணும். சிம்மில் வச்சுட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி வேக வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான். பார்த்திங்கன்னா கலர் நல்லா கோல்டன் கலரில் மாறி ரொம்ப அருமையாக நம்ம garlic bread வந்து ரெடி ஆயிருச்சு. பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குது. இப்போ இதை எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அருமையான garlic bread ரெடி ஆயிருச்சு. இப்படி பிச்சு எடுத்தோம்னா அப்படியே உள்ளேருந்து அந்த சீஸ் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நூல் நூலாக வர்றப்போ பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். இதை எப்படா சாப்பிட்லாம் அப்படின்னு நமக்கு தோணும். அந்த மாதிரியான ஒரு அருமையான ஒரு டேஸ்ட்டில் garlic bread ரெடி பண்ணியிருக்கோம். நீங்களும் இதே மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு நம்ம Sherin's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.